உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த இயக்குனர் பா ரஞ்சித் இருக்கார் இல்லையா, அவருக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆமா, இல்ல என்ன நினைச்சிருக்காரு மனசுல, என்ன நினைச்சிருக்கிறாரு? ஏங்க, நம்ம அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இருக்காரு, அவர்கிட்ட போய் என்ன கேள்வி கேட்டு இருக்கிறீங்க? ஒரு குத்து வழக்கு பூஜை எப்படி நடத்துன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து பதில் சொல்லுவாரு. இல்லாட்டி ஒரு மாவிளக்கு பூஜை எப்படி நடத்துன்னு கேட்டீங்கன்னா அவர் பதில் சொல்லுவாரு. இல்ல குத்து விளக்கு பூஜையில அந்த எண்ணெய் ஊத்துறாங்க இல்லையா, அந்த எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் ஊத்தணுமா, இல்ல கடல் எண்ணெய் ஊத்தணுமா, இல்ல நல்லெண்ணெய் ஊத்தணுமா, இந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தா அவர் பதில் சொல்லியிருப்பாரு. இல்லைன்னா அந்த மாவிளக்கு பூஜையில வந்து எத்தனை கிலோ அரிசிக்கு, பச்சை அரிசிக்கு எத்தனை கிலோ வந்து மண்டவெல்லம் போடணும், அதை ஊற வச்சு இடிக்கணுமா ஊற வைக்காம இடிக்கணுமா, இந்த மாதிரி நீங்க அந்த பூஜைகள் சம்பந்தமான விஷயங்கள் கேட்டிருந்தா அவர் வந்து பதில் சொல்லியிருப்பாரு. இல்லாட்டி ஒரு முருகனுக்கு ஏதாச்சும் ஒரு மாநாடு நடத்திட்டு திமுக யார் யாரெல்லாம் கழுவி ஊத்துறாங்களோ அந்த இவர் இருக்காரு இல்லையா அர்ஜுன் சம்பத்து, அந்த மாதிரி ஆட்களை கெஸ்டா கூப்பிடணுமா, இல்லாட்டி வேற மாதிரி ஆட்களை கெஸ்டா கூப்பிடலாமா, இந்த மாதிரி நீங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா அவர் வந்து பதில் சொல்லிப்பாரு. அதை விட்டுட்டு நீங்க தூய்மை பணியாளருடைய போராட்டத்தை பத்தி கேட்கறீங்க அப்படின்னா பாரஞ்சித்துக்கு வந்து நக்கலா நக்கல் இல்லையா? நீங்க நீலம் பண்பாட்டு மையம் சார்பகத்தை அனுப்பிச்சு விட்டு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள்ட்ட போய் இந்த மாதிரி கேள்விகளுக்கு தூய்மை பணியாளரை பத்தி கேளுங்கன்னு அனுப்பிச்சு விட்டுருக்கீங்க. ரொம்ப தப்பு. அமைச்சர் சேகர் பாபு அவர்கள்ட்ட என்ன கேள்வி கேட்கணுமோ அதை மட்டும் தான் நீங்க கேட்கணும். அதனால எனக்கு பா. ரஞ்சித்துக்கு வந்து என்னுடைய வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆமாங்க, ரொம்ப மனசு கஷ்டமா போயிருச்சு. திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ அப்படின்ற மாதிரி நம்ம அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து நான் பத்திரிகையாளர் மட்டும் தான் பேசிக்கிருக்கேன், உங்ககிட்ட பேசல, நான் உங்ககிட்ட பேசவே இல்லை அப்படின்ற மாதிரி பா. ரஞ்சித்தினுடைய நீலம் பண்பாட்டு மையத்தை சார்ந்த ஒரு நபரை பார்த்து நம்ம அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ரொம்பவே மனசு வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. அதனால பா. ரஞ்சித் அவர்களுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்கள். சரி, அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம். அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அதையும் கூட டீட்டெயிலா பார்த்தலாம். நமக்கு ஒரு சில கேள்விகள்லாம் இருக்குது. அதாவது தமிழ்நாட்டினுடைய ஒரு குடிமகனாக நமக்கும் கூட ஒரு சில கேள்விகள் இருக்குது. அது என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணு கிடையாது மக்களே, கடந்த ஒரு 10 நாட்களாகவே சென்னை ரிப்பன் பில்டிங் முன்னாடி தூய்மை பணியாளர்கள் ஒரு தொடர்ச்சியான போராட்டங்களை வந்து ஈடுபட்டுட்டு வராங்க. தூய்மை பணியாளருடைய இந்த போராட்டம் எதற்காக? நீங்க எங்களை தனியாருக்கு தாரை வார்க்காதீங்க. ஏன்னா நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தூய்மை பணியாளர்களை தனியாருக்கு தாரை வார்க்கிறாங்க. நீங்க எங்களை தனியாருக்கு தாரை வார்க்காதீங்க, நாங்க அரசு ஊழியராகவே இருக்க விரும்புகின்றோம் அப்படின்னு சொல்லிதான் தூய்மை பணியாளர்கள் தனியாருக்கு தாரை வார்ப்பதை கண்டித்து தொடர்ச்சியாக ஒரு 10 நாட்களாக போராட்டம் வந்து பண்ணிட்டு வராங்க.
ஸோ இதனால நேற்றைய தினத்துல அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் மேயர் பிரியாராஜன் அவர்களும் சென்னை மாநகராட்சி ஆணையரை போய் சந்திச்சு இது சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகள் வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ பேச்சுவார்த்தை முடிந்ததற்கு பின்பாக வெளியில வராங்க. அப்ப பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடக்குது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நீலம் பண்பாட்டு மையத்தை சார்ந்த ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, அமைச்சர் சேகர் பாபு அவர்கள்ட்ட ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறார். சோ நீலம் பண்பாட்டு மையத்தை சார்ந்த அந்த நபர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்ன பண்றாருன்னா, ஒரு அதிகார தோணில உங்களுக்கு நான் பதில் அளிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. ஸோ இது சம்பந்தமாக தான் நம்ம டீகோடிங் பண்ண போறோம். அதாவது மக்களே, முதல்ல இதுலயே ஒரு மிகப்பெரிய ஒடுக்குமுறை வந்து இருக்குது. நீங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. தூய்மை பணியாளர்கள் யாரை கண்டிச்சு போராட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? சென்னை மாநகராட்சி ஆணையத்தை கண்டிச்சு போராட்டம் பண்ணிக்கிருக்காங்க. சோ சென்னை மாநகராட்சி ஆணையத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுகின்ற அதிகாரம் யாருடைய கைகள்ல இருக்குது? மேயர் பிரியாராஜன் அவருடைய கைகள்ல வந்து இருக்குது. அப்ப தூய்மை பணியாளர்கள் அவர்களுடைய போராட்டங்கள் சம்பந்தமாக பதில் அளிக்க வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி யாருக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா மேயர் பிரியாராஜன் அவர்களுக்கு இருக்குது. ஆனா மேயர் பிரியாராஜன் அவர்களை வந்து பேச விடாம, பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து அவங்க வந்து பதில் சொல்ல விடாம அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து இடையில புகுந்து பதில் அளிக்கின்றார் அப்படின்னா இதுவே மிகப்பெரிய ஒடுக்குமுறை. மேயர் பிரியாராஜன் அவர்களை வந்து அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் டாமினேஷன் பண்றாரு அப்படின்ற மாதிரி தான் புரிந்து கொள்ள முடிகின்றது. துறை சார்ந்த ஆட்கள் ஆள் வந்து யாரு? மேயர் பிரியாராஜன் அவர்கள். அப்ப அவங்க தான் பதில் சொல்லணும். அவங்கள பதில் சொல்ல விடாம அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பதில் சொல்றாரு அப்படின்னா அப்ப இது மிகப்பெரிய ஒரு தலையீடு, மிகப்பெரிய ஒரு குறுக்கீடு. அந்த துறைக்குள்ள அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு என்ன வேலை அப்படின்ற மாதிரி கேட்பாங்க இல்லையா? மக்கள் கேட்டுக்கு இருக்காங்க. சரியா? சரி, அந்த நீலம் பண்பாட்டு மையத்தை சார்ந்தவர் அப்படி என்னதான் கேள்வி கேட்டாரு? ஒண்ணு இல்ல, தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாதிரி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல வாராரு. சொல்ல வருவதற்கு முன்னாடியே அப்படி கொடுக்கலையே, அப்படி கொடுக்கல, நீங்க யாரு? நீலம் பண்பாட்டு மையம், நீலம் பண்பாட்டு மையமா? உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, நான் பத்திரிகையாளர் சந்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஒரு அதிகார தோணியில் வந்து பேசுறாரு. இப்ப நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம் தூய்மை பணியாளர்கள் சம்பந்தமாக கொடுத்த வாக்குறுதி என்ன? நாங்க எந்த வாக்குறுதியும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு தெரியுமா? ஆனா வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. அந்த வாக்குறுதி என்னன்றதையும் கூட நம்ம சொல்லிடுவோம். கடந்த 2021 தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் தூய்மை பணியாளர்கள் சம்பந்தமாகவே ஒரு வாக்குறுதி வந்து கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அதை டிஸ்பிளேல காட்டுறேன், நீங்களே பாருங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்றதை பாருங்க. அதாவது தூய்மை பணியாளர்கள் பணியில் இருக்கும் பொழுதே ஒருவேளை இறந்துடுறாங்க அப்படின்னா அந்த இறந்த தூய்மை பணியாளருடைய வாரிசு இருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கு கல்வி தகுதியின் அடிப்படையில அரசு வேலை வழங்கப்படும். மார்க் this word, அரசு வேலை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த 2021 வந்து வாக்குறுதி வந்து கொடுத்திருக்காங்க, அரசு வேலை வழங்கப்படும்.
அப்ப இப்ப தூய்மை பணியாளர்களை நீங்க தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. தனியாருக்கு அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அரசாங்கத்துக்கும் அந்த தூய்மை பணியாளர்களுக்கும் எந்த விதமான தொடர்புகளும் கிடையவே கிடையாது. ஒருவேளை தனியாருக்கு அவங்க போயிடுறாங்க, அங்க போய் அவங்க வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இறந்துட்டாங்க அப்படின்னா அப்ப அவங்களுடைய வாரிசு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாரிசுகளுக்கு கல்வி தகுதியின் அடிப்படையில எப்படி அரசு வேலை கிடைக்கும் சொல்லுங்க? எப்படி கிடைக்கும்? தனியாருக்கு போயிட்டாங்க அப்படின்னா அரசாங்கத்துக்கும் இவங்களுக்கும் எந்த விதமான தொடர்புகளுமே கிடையவே கிடையாது. ஒருவேளை வந்து பணி செய்து கொண்டிருக்கும் பொழுது இறந்துட்டாங்க அப்படின்னா எப்படி அரசு வேலை கிடைக்கும்? அப்ப இந்த மாதிரி ஒரு சிக்கல்கள் எல்லாமே இருக்குது. அப்ப இந்த வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கொடுத்திருக்குது. அப்ப தன்னுடைய வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழகம் மீறும் விதமாக தானே இருக்குது. அமைச்சர் சேகர் பாபு அவர்களே, நீங்க தான் பதில் சொல்லணும். மீறும் விதமாகத்தான் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் கூட கொடுத்திருக்கிறாங்க. அனைத்து நிலை தூய்மை பணியாளர்கள் ஊழியர்கள் இருப்பாங்க தெரியுமா? அதாவது பேரூராட்சி, மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி, பள்ளிகளில் வேலை பார்க்கின்ற தூய்மை பணியாளர்கள், அதே மாதிரி மருத்துவமனையில வேலை பார்க்கின்ற தூய்மை பணியாளர்கள். ஸோ இந்த மாதிரி அனைத்து நிலை தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க தெரியுமா? அவங்களுடைய ஊதியம் சம்பந்தமாக பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஊதிய நிர்ணயம் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உடனடி தீர்வுகள் எட்டி தரப்படும் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க தெரியுமா? எதற்காக? தனியாருக்கு எங்களை தாரை வார்க்காதீங்க. அதாவது அரசாங்கம் வந்து சம்பளம் கொடுத்தாங்க அப்படின்னா 23,000, அதுவே தனியாருக்கு போயிட்டா அப்படின்னா வெறும் 16,000 தான். அப்ப இது ஊதியம் சம்பந்தமான பிரச்சனைகள் தானே. அப்ப இந்த ஊதியம் சம்பந்தமான பிரச்சனை தானே அங்க உடனடி தீர்வுகள் எட்டி தருவோம் அப்படின்ற மாதிரி தேர்தல் வாக்குறுதியில நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் நாங்க அப்படி வாக்குறுதி கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி எதன் அடிப்படையில அவர் சொல்லுகின்றார்? தேர்தலின் போது எக்கச்சக்க வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க, அதற்கு பின்பாக நாங்க வாக்குறுதியே கொடுக்கல அப்படின்னு சொல்லுவது எந்த விதத்தில் ஏற்புடைய விடயங்கள்? ரெண்டாவது, பத்திரிகையாளருக்கு மட்டும் தான் நான் பதில் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு நான் பதில் சொல்ல அப்படின்னா ஏன் உங்களுக்கு பதில் சொல்லக்கூடாதா? நீலம் பண்பாட்டு மையத்துக்கு பதில் சொல்லக்கூடாதா? நீலம் பண்பாட்டு மையம் இந்த மக்கள்ல ஒருவர்கள் தானே, அப்ப அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை நம்ம அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு வந்து இருக்குதானே? இப்ப தேர்தல் நேரங்கள்ல வந்து நீங்க ஒருவேளை எலெக்ஷன்ல ஓட்டு கேட்டு உள்ள போறீங்க, அப்ப மக்கள் கேள்விகள் வந்து எழுப்புறாங்க, அப்ப நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவீங்களா? நீங்க இந்த பதிலை நீங்க அங்க சொல்லிடுவீங்களா? வாக்குகள் கேட்டு வருகின்ற பொழுது நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படின்னு நீங்க சொல்லிடுவீங்களா? மக்கள் மத்தியில் சொல்லிடுவீங்களா? அப்ப ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு நடவடிக்கைகள், ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக ஒரு நடவடிக்கைகள், ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி உங்களுடைய பேச்சுகள் மக்களுக்கான பேச்சுகளாக இருக்கின்றது, ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக உங்களுடைய பேச்சுகள் எல்லாமே அதிகாரங்கள் நிறைந்த ஒரு பேச்சுகளாக இருக்கின்றது. அப்ப இது என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்?
நீலம் பண்பாட்டு மையத்துக்கு பதில் சொல்லணும்னா நீங்க சொல்லிதாங்க ஆகணும். நீங்க வந்து அவங்களை ஊடகமா பார்க்க தேவையில்ல, மக்களுடைய ரெஸ்பான்சிபிள் பர்சனா வந்து பார்க்கலாம்ல, மக்களில் ஒருவராக பார்க்கலாம்ல, பார்த்தா நீங்க பதில் சொல்லணும்ல. ஏங்க தமிழ்நாடே உற்று நோக்கி பார்த்து இருக்குது. இந்த தூய்மை பணியாளருடைய போராட்டம் எந்த வடிவத்துல போய் கொண்டிருக்கின்றது, அரசு எந்த வகையில தீர்வுகள் எட்டி தரப்போறாங்க, இந்த மாதிரி தமிழ்நாடே பார்த்து இருக்கு. ஆனா இந்த நேரங்கள்ல அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் உங்களுக்கு நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்றீங்க அப்படின்னா நீங்க வந்து நீலம் பண்பாட்டு மையத்துக்கு பதில் சொல்ல மாட்டேன்ற மாதிரி தவிர்க்கல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி தவிர்த்திருக்கிறீங்க. இதுதான் நிதர்சனமா உண்மை. எனக்கு இன்னொரு ஒரு சில கேள்விலாம் இருக்குது. இந்த 46 தலித் எம்எல்ஏக்கள் வந்து இருக்கிறாங்க. அந்த 46 தலித் எம்எல்ஏக்கள்ல எனக்கு தெரிஞ்சு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சிந்தனை செல்வன் மட்டும்தான் ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு. ஸ்பாட்டுக்கு போய் அந்த மக்களை சந்திச்சு போராட்டத்துக்கு ஆதரவு வந்து கொடுத்திருக்காரு. மீதம் இருக்கின்ற அந்த 45 எம்எல்ஏக்கள் என்ன பண்றாங்க? மீதம் இருக்கின்ற அந்த 45 எம்எல்ஏக்கள் வந்து என்ன பண்றாங்க? ஸ்பாட்டுக்கு போயிருக்கணும்ல. விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக வந்து சிந்தனை செல்வன் வந்து போயிட்டாரு. மீதம் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற தலித் எம்எல்ஏக்கள் என்ன பண்றாங்க? அதிமுக இருக்கிற தலித் எம்எல்ஏக்கள் என்ன பண்றாங்க? உங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? உங்களுடைய சக மனிதர்கள் உங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்களே, அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட போகின்றதே. அப்ப இது சம்பந்தமாக இந்த தலித் எம்எல்ஏக்களுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லையா? மிகப்பெரிய கேள்வியா வந்து இருக்குதுங்க. ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக மேயர் பிரியாராஜன் அவர்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டியோட போட்டோவை டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்க. ஸோ அதில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தூய்மை பணியாளர்களை தனியாருக்கு தாரை வார்த்தது அதிமுக தான், அதிமுக காலகட்டத்துல தான் தனியாருக்கு தாரை வார்த்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விடயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அது உண்மைதான். சென்னையை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஒரு 15 மண்டலங்கள். இந்த 15 மண்டலங்கள்ல 11 மண்டலங்களை அதிமுக காலகட்டத்திலே தனியாருக்கு தாரை வார்த்துட்டாங்க. மீதம் 4 மண்டலம் மட்டும்தான் இருந்துச்சு. சரி, நீங்க வந்து உள்ளபடியே மக்களுக்கான அரசாங்கம் தானே, நீங்க தனியார் மயமானதுல வந்து விரும்பாத ஒரு ஆளு தானே. அப்ப மீதம் இருக்கிற 4 மண்டலங்களை நீங்க எதற்காக தனியாருக்கு தாரை வார்ப்பதற்கு துடிக்கிறீங்க? அதிமுக நோய் கேள்வி எழுப்புறீங்களே, அதிமுக தாரை வார்த்தாங்கன்னு சொல்றீங்களே, அவங்க செஞ்ச அதே தவிர நீங்களும் ஏன் செய்யறீங்க? உள்ளபடியே மக்களுக்கான அரசாங்கமாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கான அரசாங்கமா இருந்தீங்க அப்படின்னா, அதிமுக காலகட்டத்துல 11 மண்டலங்களை தனியார் தாரை வார்த்தாங்க இல்லையா, அதையும் நீங்க மீட்டு என்ன பண்ணணும்னா அரசாங்கத்திலேயே வச்சுக்கிறணும். அந்த 11 மண்டலங்களை வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த தனியார் தூய்மை பணியாளர்களையுமே அரசு ஊழியர்களாக மாற்றியிருக்க வேண்டும். அப்ப நேரத்துக்கு ஏத்த மாதிரி அதிமுக மேல பழி போடுறீங்க அப்படின்னா மோடி அரசாங்கம் இதே வேலையை தான் பாக்குறாங்க. ஏதாச்சும் ஏட்டிங் முடியா செஞ்சு இப்படி என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இது காங்கிரஸ் காலத்துல கொண்டு வந்ததுன்னு சொல்லுவாங்க. அதே வேலையை தான் திராவிட முன்னேற்ற கழகமும் பாக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ உள்ளபடியே அது யாரு கேள்விகள் கேட்டாலும் சரி, அது நீலம் பண்பாட்டு மையமோ இல்லை எந்த ஒரு பத்திரிகையா இருந்தாலும் சரி, சாதாரண சாமானிய மனிதனாக இருந்தாலும் சரி, யாரு கேள்வி கேட்டாலும் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. ஸோ அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இந்த மாதிரி உங்களை நான் பதில் சொல்ல முடியாது, நீலத்துக்கு பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னது என்பது ஏற்புடையது அல்ல. ஸோ திராவிட முன்னேற்ற கழகம் திருத்தி கொள்ள வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.